நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்களை தான் வந்து பார்க்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு வந்து மொத்தம் மூணு பயிற்சி நடக்கும். குரு சனி ராகு கேது பயிற்சி நடக்கிறது. குரு சனி ராகு கேதுவோட பயிற்சியை வச்சு தான் வந்து இந்த கோல்சார பலன் வந்து ஆண்டு புத்தாண்டு பலன், தமிழ் புத்தாண்டு பலனாலும் ஆங்கில புத்தாண்டு பலனாலும் சொல்லப்படுகிறது. மற்ற சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் இதெல்லாம் வந்து மாத கிரகம் பெரிய அளவு வந்து அதனால வந்து சேஞ்ச் வந்து எதுவும் ஏற்படாது. ரிஷப ராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்தில் கேது, பதினொன்றாம் இடத்தில் வந்து ராகு இருப்பது மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்து கோல்சார ரீதியாக சிறப்பாக உள்ளது. எனவே வந்து ரிஷப ராசி நேயருக்கு மாத துவ அந்த வருட துவக்கத்திலே பெரிய அளவு எந்த பாதிப்பும் இல்லை. உங்கள் ராசியிலே குரு வந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதும் அதனால வந்து பெரிய அளவு வந்து பாதிப்பு இல்லை. ஆனால் அட்டமாதி என்பது சின்ன சின்ன மன உளைச்சலை விட ஆனால் பார்க்கும் ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் புத்திரபாகியம் புத்திரபாகியம் உடல் மனம் புத்தி சிந்தனை ஆயிரத்தி அறுபத்தி நான்கு கிளையில் நல்ல ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் திருமணமாவதற்கு திருமணம் கண்டிப்பாக பாக்கியம் அதிர்ஷ்டம் யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்து உள்ளது. ஆனால் சனி பயிற்சியானது இதுவரை வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தில் இருப்பவர் லாபஸ்தானத்துக்கு வருகிறது. சனி பயிற்சி மிக மிக ஏப்ரலுக்கு பிறகு வந்து உங்களுக்கு நோய் நொடி பிரச்சனை வம்பு வழக்கு அனைத்தும் வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக வந்து பிடியும். எதிரிகளை வந்து எளிதில் வீழ்த்தக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஆறுக்கு ஆறு பதினொன்றாம் இடத்தில் சனி இருப்பது அனைத்து கடன்களையும் அனைத்து கடன்களிலிருந்தும் வந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்பு. ஏப்ரல் மே மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல சனியின் பயிற்சி வந்து உள்ளது. அதே சமயத்துல குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு சென்று ஆறு எட்டு பத்தாம் இடத்துக்கு வங்கித்துறை, சொல்லிக் கொடுக்கும் நிதித்துறை, நீதித்துறையில் வந்து வேலைக்கூடிய க பணத்தை பணமாக வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் செய்வதற்கு மிகவும் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க இருக்கிறது. வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை, கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி லோன் அப்ரூவல் பண்ணி தான் லோன் கிடைக்க போகிறது, கடன் வாங்கி தொழில் செய்து, கடன் வாங்கி ஒரு ஒரு கிளையை வந்து நிறுவுதல், கடன் வாங்கி வந்து அதை வந்து பல மடங்கு வந்து பணத்தை பெறுவது, அது வந்து கடன் வந்து சுப கடனாக இருக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பா வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டு, சம்பள உயர்வு, வேலை புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு கண்டிப்பா ஏப்ரலுக்கு பிறகு வந்து குரு பயிற்சிக்கு அப்புறம் வேலை வாய்ப்பு கண்டிப்பா வந்து கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்து தேடி வரும். இதெல்லாம் உங்க ஜாதகத்துல நல்ல யோக தசாபுத்தி நடப்பவர்களுக்கு மட்டும்தான். இது கதிங்கிற கோல்சாரத்துல விதி மதியில இருந்து, விதிங்கிறது ராசி, கத மதிங்கிறது தசாபுத்தி அடிக்கடி மாறக்கூடிய விதியில வந்து எப்படி இருக்குதோ அந்த சம்பவத்தை வந்து தான் வந்து மதிங்கிற தசாபுத்தி அதை எடுத்து நடத்தும். விதியில இல்லைன்னா மதிங்கிற தசாபுத்தலத்தை ஒத்துழைத்தாலும் பெரிய அளவு வந்து யோக பலன் வந்து நடக்காது. யோக திசையும் வந்து நடக்கணும். யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பவர்களுக்கு இந்த புத்தாண்டு மிக மிக சிறப்பான ஒரு புத்தாண்டாக வந்து அமைகிறது. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி ஏப்ரலுக்கு பிறகு வந்து உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ராகு கேது பெயர்ச்சி வந்து ஜூனுக்கு பிறகு அதுவும் வந்து மிக மிக வலுவாக வந்து உள்ளது. எனவே வந்து கவலைப்படுவதற்கு வந்து பெரிய அளவுக்கு இல்லை. பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பதினொன்றாம் இடத்தில் செல்ல செல்ல இருக்கிறார். ஐந்து கேது வந்து ஐந்தாம் இடத்திற்கு செல்ல இருக்கிறது. ஐந்தாம் இடத்திற்கு கேது உடல், மனம், புத்தி, சிந்தனை, அறிவு, ஆற்றல், வெகுமதி, சன்மானம், நல்ல ஒரு ஆற்றல், அறிவு. அறுபது வயசு முடிந்தவர்களுக்கு புனித யாத்திரை, ஒரு இருபது ஒரு பாஞ்சு வயது உள்ள குழந்தைக்கு வரும்போது நல்ல கல்வியில் வந்து சிறந்து விளங்குதல், கல்வியில் வந்து கோல்டு மெடல் வாங்குதல், இது மாதிரியான வந்து வயதிற்கு தகுந்தாறு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து ராகுகேது பயிற்சி வந்து உள்ளது. எனவே வந்து உங்களுக்கு மிகவும் சிறப்பு. இந்த பலன் அனைவருக்கும் நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கதிங்க விதியிலிருந்து மதிங்கிற தசாபுத்தியும் ஒத்துழைத்து கதிங்கிற கோல்சாரத்தில் மூன்று ஒத்துழைப்பவர்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய நல்ல பலன் நடக்கும். இது வந்து கோல்சாரம். ஆனா கோல்சாரம் வந்து ஒத்துழைக்கும் போதுதான் ஒருவருக்கு மதிங்கிற தசாபுத்தியையும் விதியிலிருந்து மதிங்கிற தசாபுத்தி நடப்பவருக்கு நல்ல யோகம் முழுமையாக கிடைக்கும். இப்ப அடுத்து வந்து தசாபுத்தி யோகமாக உள்ளவர்களுக்கு இன்னும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு மிக மிக யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய, செல்வத்தையும் புகழையும் அள்ளி கொடுக்கக்கூடிய புத்தாண்டாக வந்து அமைய இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி வச்சா நான் அஸ்ட்ரோ ராஜாராம் பண்ண இந்த வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணித்துள்ளேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி வச்சா நான் அஸ்ட்ரோ ராஜாராம் பண்ண என்னோட வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரே பதிவில் இரண்டு தலைவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ்ல டைப் பண்ணி வச்சால் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணா என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் இது நடந்தே திருமணம் யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சா ஒரு வீடியோ, அந்த வீடியோலாம் காணாம். ஏன்னா வந்து நம்ம கஷ்டப்பட்டு தான் ஒரு வீடியோ வந்து பதிவு பண்றோம். ஒரே நாளில் இரநூத்தி ஐம்பத்தாறு வியூவர்ஸ் ஒன்று போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாரு? விநாயகர் பெருமானோட ஒரு வீடியோ இருக்கு. ஒரே நாள் தான் லாக் ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெருமை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர்னு யூடியூப்ல போய் தமிழ்நாட்டு போய் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணா என்னுடைய வீடியோ வரும். ஸ்க்ரோல் பண்ணி வரும்போது ஆயிரத்தி நான்கு வியூவர்ஸ் தான், அதோட லாக் ஆயிடுச்சு. அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி வச்சால் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணா அதுவும் வந்து ஒரு மூவாயிரம் வியூவர்ஸோட லாக் ஆயிடுச்சு. நேர்மையானவர்கள் ஜெயிக்க முடியாதுங்கிறதுக்கு இதுவே வந்து உதாரணம். போய் பாருங்க. கண்டிப்பா வந்து என்னுடைய முதல் அரசியல் வெற்றி திமுக அணி வெற்றி. கே பி பிரச பிரசன்ன சாப்ட்வேர் மட்டும் கணித்து திரு மு க ஸ்டாலின் தான் அவர்கள் வருவார். அவருடைய ஜாதகம் மூலம் அந்த ரெண்டாவது வெற்றி வந்து குஜராத் சட்டசபை தேர்தல் வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அடுத்த வெற்றி ஒன்று மூன்றாவது திரு மோடி அவர்களுடைய வெற்றி. தொடர்ச்சி அவருக்கு மூணாவது வெற்றி, எனக்கு மூணாவது வெற்றி. அடுத்து வந்து ட்ரம்ப் அவர்கள் வெற்றி. பத்து நாட்களும் முன்னாடி கணிச்சிருந்தேன், ட்ரம்ப் தான் வந்து ஆட்சி அமைப்பார். கமலா ஹாரிஸ் வருவாங்கன்னு ஒரு சிலர் சொன்னாங்க, ட்ரம்ப் தான் வருவார்னு ப்ரெடிக்ஷன் வந்து பண்ணியிருந்தேன், வெற்றி. என்னுடைய ஐந்தாவது ப்ரெடிக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தாங்க தெரியும். கண்டிப்பா வந்து விதி மதி கதி மூன்று ஒத்துழைப்பதால் அவரே வந்து சிஎம் ஆகிறார். எனவே இந்த புத்தாண்டு உங்களுக்கு மிக மிக சிறப்பான புத்தாண்டாக இருக்குது. விதி மதி கதி மூன்று சாதகமாக இருப்பவர்களுக்கு மட்டும்தான், அத்தவர்களுக்கு அனைவருக்கும் இந்த சமூகம் வந்து மற்றவங்களுக்கு மிகப்பெரிய கெடுதல் இல்லை என்று கூறி மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்பேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.